பசிபிக் ப்ளூ மரைன் பூங்காவில் நடந்ததாக கூறப்படும் ஒரு வீடியோவில் ஜெசிகா ராட்கிளிஃப் என்ற பெண் பயிற்சியாளரை திமிங்கலம் திடீரென்று மேலே பாய்ந்து நீருக்குள் இழுத்து செல்கிறது. இந்த வீடியோவை பகிர்ந்த பலர் அவர் நீரில் இருந்து மீட்கப்பட்ட சில நிமிடங்களில் இறந்து விட்டதாகவும் கூறியிருக்காங்க. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா டிக்டாக் மற்றும் இன்ஸ்டாகிராம், பேஸ்புக் சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வைரலாகவும் பகிரப்பட்டு வருகிறது. ஸோ இந்த வீடியோவில் என்ன நடந்துச்சுன்னு தெளிவா பார்க்கலாம். இந்த வீடியோட ஃபர்ஸ்ட்லேயே நம்ம சொல்லிக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா, இது ஃபுல்லாவே ஒரு ஏஐ மூலம் உருவாக்கப்பட்ட வீடியோ. இது ஒரு ஃபேக் நியூஸ். பொதுவாக பாத்தீங்கன்னா இத்தகைய விபத்துகள் நிகழ்ந்தால் கடல் பூங்காக்கள் உடனடியாக அதிகாரப்பூர்வ அறிக்கை வெளியிடுவது வழக்கம். ஆனால் பாத்தீங்கன்னா இந்த சம்பவம் குறித்து எந்த அறிக்கையும் வெளியிடவில்லை. வீடியோவில் உள்ள நீரின் இயக்கம், அதன் ஒளி எல்லாம் செயற்கை நுண்ணறிவால் உருவாக்கப்பட்டது எனவும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. ஃபோர்ப்ஸ் இந்த வீடியோவை வதந்தி என முத்திரையும் குத்திருக்கு. இப்படி ஒரு பெரிய அளவில் சோகம் நடந்திருந்தால் அது சர்வதேச செய்திகளிலும் இடம்பெற்றிருக்கும் எனவும் குறிப்பிட்டிருக்காங்க. வீடியோவின் காட்சிகள் மற்றும் ஒலி பரபரப்பை ஏற்படுத்துவதற்காக செயற்கை நுண்ணறிவால் சித்தரிக்கப்பட்டிருக்கு. இந்த சம்பவம் நடந்ததற்கு எந்த ஆதாரமும் இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. செயற்கை நுண்ணறிவின் தாக்கம் எந்த அளவிற்கு உண்மை தன்மையை சோதிக்கிறது என்பது இந்த சம்பவம் ஒரு எடுத்துக்காட்டாகவும் அமைந்திருக்கு. ஸோ இது போல பகிரப்படும் வீடியோக்களின் உண்மை தன்மைகளை நீங்க ஆராயுங்க. இது போன்ற வீடியோக்களை யாரும் நம்பவும் வேண்டாம். இது முழுக்க முழுக்க ஏஐ வீடியோன்றது மீண்டும் ஒரு முறை நம்ம இங்க பதிவேற்றம் பண்ணிக்கிறோம். மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, வீடியோ பயனுள்ளதாக இருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.